இந்த இயேசுவின் சிலுவை மரணத்தை நாம் தியானித்த பிறகு நம்மிடமிருந்து கடவுள் எதிர்பார்ப்பது ஒன்று. என்னது? இயேசுவை ஆண்டவராக நாம் ஏற்றுக்கொள்வது. இயேசுவை ஆண்டவராக நாம் ஏற்றுக்கொள்வது, வாயார நாம் இயேசு ஆண்டவர் என்று அறிக்கையிட வேண்டும். ரோமையர் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இயேசுவை ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிடும் பொழுது நாம் மீட்படைகிறோம். நாம் மீட்படைகிறோம். நம்ம இதெல்லாம் ரொம்ப ஈஸியாச்சே, இயேசு ஆண்டவர். நோ நோ நோ, இந்த இயேசு ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிட வேண்டும் என்றால் தூயாவின் வல்லமை தேவை. அப்படி என்ன ஃபாதர் புரிய மாட்டேன். நான் சொல்றேன், தயவு செய்து கவனிங்க. இயேசு ஆண்டவர் என்று சொல்வதும் இயேசு கடவுள் என்று சொல்வதும் ரெண்டும் வித்தியாசமானது, ரெண்டும் வெவ்வேறு. நமக்கு என்ன, நம்ம இத்தனை ஆண்டுகளா நினைச்சிட்டு இருக்கோம்னா இயேசு கடவுளும் இயேசு ஆண்டவர் எல்லாம் ஒண்ணு தானே. நோ, ஒண்ணு கிடையாது. இயேசு கடவுள் என்பது நம்ம எடுத்த தீர்மானம் கிடையாது. நம்ம அதை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இயேசு கடவுள், almighty காட். நம்ம ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் கடவுள். அனைவருக்கும் அவர் கடவுள், அனை அனைவருக்கும் அவர் கடவுள். ஆனா இயேசு ஆண்டவர் என்பது நான் என்னுடைய வாழ்வில் நான் அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப ஆண்டவர் என்றால் என்ன அர்த்தம்? கடவுள்னா நமக்கு தெரியும். ஆண்டவர் என்றால் என்ன? அதாவது இனிமேல் இன்று முதல் இந்த தியானத்தில் பங்கெடுத்த பிறகு இயேசு எனக்காக காட்டிய அந்த அன்பை நாம் நினைக்கும் பொழுது, அந்த உள்ளத்தில் அந்த அன்பு ஊடுருவும் ஊடுருவும் பொழுது, இயேசுவே இனிமேல் நீங்க தான் எனக்கு தலைவர், நீங்க தான் எனக்கு எஜமான், இனிமேல் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் நான் செய்வேன், அதுக்கு கீழ்ப்படிவேன், அதுதான் என்னுடைய எனக்கு இந்த வாழ்வு. நீங்க என்ன கட்டளை சொல்றீங்களோ அதை நான் கடைபிடிப்பேன். நீங்க அவ்வளவா என் மேல அன்பு காட்டுனீங்க, இனிமேல் நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் என் எஜமான், நீங்க தான் என் தலைவர், நீங்க தான் எனக்கு ஆண்டவர். You are my Lord, not only God, you are my Lord and master. அது நம்ம எடுக்க வேண்டிய தீர்மானம் அன்பான சகோதர சகோதரிகளே.